என் இனிய வலைதள பிரியர்களுக்கு சென்ற வாரத்திலிருந்தே இந்த ஆபாசம் என்பது அது என்னவோ என் மனதை உறுத்தி கொண்டே இருக்கிறது. நிறைய கவிதையின் வாயிலாக அதை உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். ஆனால் ஆபாசம் என்பது ஆண்மைக்கு மட்டும் அல்ல, பெண்மைக்கும் அது அவமானம்தான். பெண்மை என்பது அதன் ஒழுக்கத்தின் தன்மையை பொறுத்துதான் அது புகழப்படும். அந்த ஒழுக்கம் என்பதை ஒழுங்கினமாய் மாற்றி ஆபாசமாய் வெளிப்படுத்த தொடங்கினால் அது கண்டிப்பாய் ஆண் இனத்தை ஒரு தவறான கண்ணோட்டத்தில்தான் பெண்மையை பார்க்க தூண்டும். எனவே ஆபாச விஷயத்தில் பெண்களும் தன்னை தன் ஒழுக்கத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த கவிதையில் சுட்டி காட்டியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு ஆபாசம் ஒழுக்கத்திற்கு அவமானம். தலைப்பு ஆபாசம் ஒழுக்கத்திற்கு அவமானம். தவறுகள் செய்யும் வழிமுறைகளை விஞ்ஞானம் எழுதி சொல்லி தருகிறது. தவறுகள் செய்யும் வழிமுறைகளை விஞ்ஞானம் எளிதில் சொல்லி தருகிறது. இதன் பொருட்டுதான் சமூகத்தில் அதிகமாய் தீமைகள் கேடுகள் விளைகிறது. இதன் பொருட்டுதான் சமூகத்தில் அதிகமாய் தீமைகள் விளைகிறது. தீமைகளை விதைப்பது விஞ்ஞானம். இது எந்த விதத்தில் நியாயம்? சூசகமாய் தீமைகளை மனங்களில் விதைப்பது விஞ்ஞானம். இது எந்த விதத்தில் நியாயம்? நவநாகரிகம் என்ற பேரில் தினம் நவீனம் வருகிறது ஆபாச தேரில். நவநாகரிகம் என்ற பேரில் தினம் நவீனம் வருகிறது ஆபாச தேரில். வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்றால் மனித இனம் எளிதில் தவறுகள் செய்ய துணியும். இது இயல்பான விஷயமாய் தெரியும். வாய்ப்புகள் கிடைக்க பெற்றால் மனித இனம் எளிதில் தவறுகள் செய்ய துணியும். இதற்கு துணை புரியும் விஞ்ஞானம். இனி என்ன ஆகப் போகிறது எதிர்காலம்? அப்படித்தானே நல்ல உள்ளங்களுக்கு தோன்றும். இதற்கு துணை புரியும் விஞ்ஞானம். இதில் என்ன ஆகப் போகிறது எதிர்காலம்? விஞ்ஞான விஷயத்தில் இதயத்தை இரும்பாய் மாற்று, அதை இலக விடாமல் தேற்று. வாலிப நெஞ்சங்களே, விஞ்ஞான விஷயத்தில் இதயத்தை இரும்பாய் மாற்று, அதை இலக ஆபாசத்தால் இலக விடாமல் தேற்று. ஆபாசம் என்பது அபாய வெள்ளம். இனி பத்திரமாய் இருக்கட்டும் உள்ளம். ஆபாசம் என்பது அபாய வெள்ளம். இனி பத்திரமாய் இருக்கட்டும் உள்ளம். ஆபாசம் பெண் ரூபத்தில் புகும். இதற்கு விஷம் என்று சொன்னாலும் தகும். ஆபாசம் பெண் ரூபத்தில் மனங்களில் புகும். இதற்கு விஷம் என்று சொன்னாலும் தகும். இது விஞ்ஞானத்திற்கு பகுமானம். ஆனால் ஆபாசம் ஒழுக்கத்திற்கு அவமானம். இது விஞ்ஞானத்திற்கு பகுமானம். ஆனால் ஆபாசம் ஒழுக்கத்திற்கு அவமானம். விஞ்ஞானம் எந்த ரூபத்தில் மனித இனத்தை சந்தித்தாலும் தன் ஒழுக்கம் தன்மானம் என்பதை பெண்ணினம் விட்டு கொடுக்க கூடாது. பெண்ணினத்தினால்தான் இந்த உலகின் இயக்கமே என்பதை அவர்கள் மறந்துவிடவும் கூடாது. எனவே பெண்ணினமே, உங்களுடைய படைப்புதான் இந்த உலகிற்கு முன்னோட்டமானது, முன்னோடியானது.
எனவே விஞ்ஞானம் எத்தனை அதிரடியாய் தீமைகளை உங்களில் வந்து புகுத்தினாலும் நீங்கள் பெண்மை மாறாமல் அதன் தன்மை மாறாமல் உண்மையாய் இந்த உலகை வழிகாட்டுவதற்கு நீங்கள்தான் முன்னோடியாய் இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.